ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கருப்பு கொண்ட கடலையை வச்சு சூப்பரான ஒரு மசாலா சுண்டல் செய்யலாமா? அதுக்கு ஒரு அரை ஸ்பூனு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கரலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கரலாம். கடுகு நல்லா எல்லாமே வெடிக்கணும், அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பத்து கருவேப்பில்லை, அப்புறம் ஒரு மூணு காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டுக்கிறேன். போட்டு இதை நல்லா எண்ணெயிலே வதக்கணும். காஞ்ச மிளகா கருவேப்பிலெல்லாம் நல்லா பொன்னிறமாக ஆகணும். ஆன பிறகு நான் வந்து ஒரு கால் கிலோ கொண்டக்கடலை வந்து நைட்டே ஊற போட்டு ஒரு ஏழு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்போனா நல்லா மாவு போல் வெந்துடும். இப்போ வந்து இந்த சட்டியில் போட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு தண்ணியே இருக்கக்கூடாது. நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா கா ஈர பசை இல்லாமல் ஆயிரணும். அந்த அளவு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டு அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ வந்து பவுலுக்கு மாற்றிட்டேன். ஒரு புடி அளவு தேங்காய் துருவல் போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு புடி அளவு நல்லா துருவின கேரட்டு, அப்புறம் வந்து ஒரு ரெண்டு புடி அளவு வெங்காயம் போடுறேன். நான் வந்து ஃபஸ்ட்டே வெங்காயம் போடலை, இதுக்கு வந்து பச்சையாக போட்டு சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு புடி அளவு பொடி பொடியாக வெட்டின கொத்தமல்லி போடுறேன். அப்புறம் வந்து மீதி இருக்க அந்த தேங்காய் கேரட்டு எல்லாத்தையும் போட்டுக்கிறலாம். இப்போ வந்து நல்லா ஒரு புடி ஃபுல்லாக மிச்சர், கலந்த மிச்சராக இருக்கட்டும், எல்லா மிச்சராக இருக்கட்டும். அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து சாட் மசாலா போடுறேன். அப்புறம் பாதி லெமனை புழிஞ்சு விட்றேன். நல்லா புழிஞ்சு விட்டுட்டு இப்போ நல்லா எல்லாத்தையும் கலந்துக்கரலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாரத்தில் ரெண்டு நாள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா கூட நல்லது. நான் பச்சை மிளகா போடலை, ஏன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்கள்ல, அதனால. உப்பு வந்து கடலையில் இருக்க உப்பே போதும், கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா மிச்சர்லேயும் கொஞ்சம் உப்பு இருக்கா போல் இருக்கும்ல, அதனால் உப்பு நான் உப்புலாம் தேவையில்லை. இப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு ஆளுக்கு ஒரு பவுலில் போட்டு ஸ்பூனை போட்டு கொடுத்துருவோன்னா, எங்கள் வீட்டில் நான் அப்படி தான் கொடுத்தேன். எல்லாரும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி பசங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லோரும் எப்படின்னா சொல்கிறாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.